மெல்கியோர், பல்தசார் இவர்கள் தான் கீழ்த்திசையிலிருந்து வந்தவர்கள். இப்போ வானத்துல தோன்றின நட்சத்திரம் அது வால் நட்சத்திரம். நம்ம அன்னை மரியாவை விடியற்காலை விண்மீனே அப்படின்னு சொல்றோம், மார்னிங் ஸ்டார். நீங்க வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது, மார்னிங் ஸ்டார் சர்ச். அது வந்து நாம திரு திருக்குடும்ப பக்தி மாலையில அன்னை மரியாவினுடைய மன்றாட்டு மாலை சொல்லுவோம் இல்லையா, அதுல விடியற்காலை விண்மீனே அப்படின்னு மாதாவை சொல்றோம். அதற்கு காரணம் அன்னை மரியாள் விடியற்காலத்தின் நட்சத்திரமாக திகழ்ந்தார். அப்ப இந்த கீழ்த்திசை ஞானிகளுக்கும் இந்த நட்சத்திரம் தான் என்ன செய்திருக்கிறது, வழிகாட்டி இருக்கிறது. நான் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் அன்று பிரசங்கம் வைக்கிற பொழுது கிறிஸ்து பிறப்பினுடைய அடையாளங்களும் அர்த்தங்களும் அப்படின்னு பிரசங்கம் வச்சேன். அதுல இந்த நட்சத்திரம் எதுக்கு நம்ம வீட்டில் ஸ்டார் போடுறோம், எதுக்கு கோயிலில் ஸ்டார் போடுறோம் அப்படின்னு பிரசங்கம் வைக்கிற பொழுது இந்த கீழ்த்திசை ஞானிகளுக்கு இந்த நட்சத்திரம் தான் என்ன செய்திருக்கிறது, வழிகாட்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த மூன்று ராஜாக்களோடு இணைந்து மூன்று வகையான அரசர்களை இந்த நாளில் பார்க்கிறோம். மூன்று வகையான அரசர்கள்னா இந்த மூணு பேரும் கஸ்பார், மெல்கியோர், பல்தசார், இந்த மூணு பேரும் சேர்ந்து முதல் வகையான அரசர்கள். கீழ்த்திசையிலிருந்து வணிகத்திற்காக அல்லது நாட்டை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று வந்த இந்த அரசர்கள் அவர்கள் குழந்தை இயேசுவை பார்த்து அவர்களை வணங்கி சென்றார்கள். முதல் வகையான அரசர்கள். இரண்டாவது வகையான அரசர் அது யாரு? அது யாரு? இந்த மூணு ராஜாக்களும் யாரை போய் பார்த்தாங்க? ஏரோது அரசனை போய் பார்த்தார்கள். ஏரோது அரசன்ட்ட போய் என்ன கேட்டாங்க? யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு கேட்டாங்க. அவன் ஆடி போனான், பதறி போனான். நான் தான் ராஜா, எனக்கு போட்டியா இன்னொரு ராஜா பிறந்திருக்கிறாரா அப்படின்னு அவன் பதறி போனான். அந்த ராஜா என்ன செஞ்சான்? தனக்கு போட்டியாக இன்னொரு குழந்தை, அது முளையிலேயே என்ன செஞ்சிடணும், கிள்ளி எரிஞ்சிடணும், அந்த குழந்தையை கொன்றுடணும் அப்படின்னு நினைச்சான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஏரோது ராஜா ஒரு ஐம்பது வயசுல, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ராஜா. இவர் குழந்தை இயேசு இப்பதான் பிறந்திருக்கிறார். இந்த குழந்தை போய் ஏரோது ராஜாவுக்கு போட்டியா இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? முடியாதா? முடியாது. அப்ப யாருக்கு இந்த குழந்தை போட்டி? ஏன் அந்த குழந்தைய கொல்லணும்னு ஏரோது ராஜா விரும்புனா? இந்த குழந்தை யாருக்கு போட்டி? ஏரோதுக்கு போட்டி இல்லை. ஏரோதுக்கு பிள்ளை பிறந்து அவன் அரசாட்சி வைப்பான் பாருங்க. அப்போ தனக்கு மட்டுமல்ல தன்னுடைய பிள்ளைக்கு கூட என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டிக்கு இன்னொரு அரசன் வந்துடக்கூடாது.
எதிரிகளெல்லாம் என்ன செஞ்சிடணும்? கொன்னுறணும். குழந்தை இயேசுவை கொல்லணும்னு நினைச்சா, ஆனா என்ன செய்ய முடியல? கொல்ல முடியல. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளும் என்ன செஞ்சான்? கொலை செஞ்சுட்டான். அதைத்தான் நாம மாசற்ற குழந்தைகளுடைய திருவிழா அப்படின்னு கொண்டாடுறோம். பல நேரங்கள்ல இந்த ஏரோது அரசனை போல நான் என்கிற ஆணவம், அகந்தை, கர்வம் நம்மள்ட்ட பல நேரங்கள்ல இருக்கும். ஏரோது அரசன் அப்படித்தான் என்ன செஞ்சான்? நினைச்சான், எனக்கு போட்டியா யாரும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. எனக்கு போட்டியா இல்லை, என் குடும்பத்துக்கோ என் பிள்ளைகளுக்கோ என் தலைமுறைக்கோ யாரும் போட்டியா வரக்கூடாது. அது குழந்தை இயேசுவா இருந்தாலும் பரவாயில்ல, கொலை செஞ்சிடணும். ஒரு பிள்ளைய கொலை செய்ய முடியலையா, ஊர்ல இருக்க எல்லா பிள்ளையும் என்ன செஞ்சிடணும்? கொலை செஞ்சிடணும் என்று தனக்கு போட்டியாக மற்றவர்களை நினைத்த ஒரு அரசன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்களும் ராஜாக்கள் தான். ஒரு அரசன் இன்னொரு அரசனை போய் என்ன செய்ய மாட்டான்? வணங்க மாட்டான். அது அவனுடைய தன்மான பிரச்சனை. ஒரு ராஜா இன்னொரு ராஜாவுக்கு போய் மண்டியிடுவானா? அவன் இவனை சண்டையில ஜெயிச்சு போர்ல ஜெயிச்சு அவன் வெற்றி பெற்றான்னா, இந்த ராஜா தோத்து போயிட்டான்னா என்ன செய்வான்? மணிமுடியை கலத்தி அவன் பாதத்துல வச்சுட்டு இடையில இருக்கக்கூடிய வாளை உருவி அவன் காலில் வச்சுட்டு என்ன செய்வான்? வணக்கம் செலுத்துவான். இல்லைன்னா ஒரு அரசன் இன்னொரு அரசனுக்கு என்ன செய்ய மாட்டான்? வணக்கம் செலுத்த மாட்டான். ஆனா இந்த குழந்தை இயேசு போரில் இவர்களை ஜெயிக்கவில்லை. ஆனா இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த குழந்தை இயேசுவை தெண்டனிட்டு வணங்குகிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இந்த ராஜாக்கள் குழந்தை இயேசுவை போட்டியாக பார்க்கவில்லை. இவர்களிடத்தில் தான் நான் என்கிற ஆணவமோ அகந்தையோ இல்லை. ஆனா ஏரோது அரசன் என்ன இருந்துச்சு? நான் என்கிற ஆணவம் அகந்தை இருந்துச்சு. இப்போ முதல் வகையான அரசர்கள் இந்த மூன்று ராஜாக்கள். ரெண்டாவது வகையான அரசர் ஏரோது அரசன். மூன்றாவது ஒரு அரசர் இன்னைக்கு இந்த திருக்காட்சி பெருவிழாவில், அது யாரு? மூணாவது அரசர் யாரு? மூணாவது அரசர் இருக்காரா இல்லையா? மூணாவது ராஜா யாரு? அவர் தான் குழந்தை இயேசு. அவர் தான் கிறிஸ்து அரசர். நான் உங்களுக்கு கிறிஸ்து அரசர் திருவிழாவில் கிறிஸ்து அரசருடைய பண்புகள், இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பிரசங்கம் வச்சிருக்கிறேன். இவர் குழந்தை இயேசு, இவர் ராஜா தான். இவர் ராஜாவா ராஜா இல்லையா? ராஜா தான். ஆனால் நாம் எதிர்பார்ப்பதை போல அரண்மனையில் பிறந்த ராஜா அல்ல. நாம் எதிர்பார்ப்பதை போல தங்க தொட்டிலில் தவழ்ந்த ராஜா அல்ல. உடுத்துவதற்கு பட்டாடைகள் கேட்ட ராஜா அல்ல. படுத்து உறங்குவதற்கு மெத்தை கேட்ட ராஜா அல்ல. மாடடை குடிலில் ஆடு மாடுகளோடு தீவன தொட்டியில் வைக்கோல் மேல் படுத்து கிடந்த ராஜா. அப்ப மூன்று வகையான ராஜா இந்த கீழ்த்திசை ஞானிகள், மூன்று ராஜாக்கள், ஏரோது அரசன், குழந்தை இயேசு பாலன் ராஜா. இந்த மூணு வகை ராஜாவில் நாம யார மாதிரி இருக்கணும்? யார மாதிரி இருக்கணும்?
குழந்தை இயேசு மாதிரி இருக்கணும் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்லுவோம், ஆமாவா இல்லையா? ஆ, ஆனா இருக்கமா? இருக்கமா? அதுதான் முக்கியம். குழந்தை இயேசு மாதிரி நாம இருக்கமா? இல்லை ஏரோது மாதிரி ஆணவத்தில் இருக்கோமா? இல்லை இந்த கீழ்த்திசை ஞானிகளை போல குழந்தை இயேசுவை பார்க்கிற ஆர்வத்தோடு ஆவலோடு இருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். சரி, மூன்று வகை ராஜாக்கள், மூன்று வகையான காணிக்கைகளை இவர்கள் என்ன செய்கிறார்கள்? கொண்டு வருகிறார்கள். என்ன காணிக்கைலாம் கொண்டு வந்தாங்க? பொன்னும் தூபமும் வெள்ளை போளமும். இந்த மூன்று வகையான காணிக்கை என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன அப்படின்னு தான் இவர்கள் வருகிற பொழுது ஒரு பாடல் என்ன செஞ்சது, பாடப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நாம் அந்த பாட்டை என்ன செஞ்சிருக்க மாட்டோம், கேட்டிருக்க மாட்டோம். பாட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பிள்ளைகள் ஜோடிச்சு அங்கேருந்து வந்த உடனே இன்னைக்கு என்ன நடக்குது, வழக்கமாக நற்செய்தி வாசிக்கலையே, அல்லேலூயா பாடலையே, எதுக்கு சாமியார் தெற்க வடக்க போகிறாரு, பாட்டு போடணும்ட்டு அது ப்ளூடூத் ஒர்க் ஆகாமல் ஒயர் ஒர்க் ஆகாமல் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அந்த பரபரப்பில் பாட்டை என்ன செய்யலை, நாம் கவனிக்கலை. சரி, கடைசியாக பாட்டை போட்டு விடுவோம். இப்போ இந்த மூன்று வகையான காணிக்கைகள் எதை நமக்கு சுட்டி காட்டுகின்றன? முதல் காணிக்கை என்னது? தங்கம், பொன். எதற்காக தங்கத்தை கொண்டாந்து குழந்தை இயேசுக்கு கொடுத்தாங்க? தங்கத்துக்கும் இந்த குழந்தை இயேசுக்கும் என்ன சம்பந்தம்? கிறிஸ்துமஸ் சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு அடையாளமும் ஒவ்வொரு அர்த்தம், ஒவ்வொன்றும். இன்னைக்கு மூணு ராஜாக்கள்லாம் ஏன், எதுக்கு நட்சத்திரம், எல்லாத்துக்குமே அடையாளம் தான். ஆனால் அதுக்கு அர்த்தம் இருக்கு. அர்த்தம் இல்லாமல் அடையாளத்தை மட்டும் வச்சு பிரயோஜனம் இல்லை. தங்கம் அது எதனுடைய அடையாளம்? குழந்தை இயேசு அரசர் என்பதனுடைய அடையாளம். பொன் ஏன்னா தங்கம், தங்க கிரீடம், தங்க சிம்மாசனம், தங்க கோல், அது யாருக்கு தான் உண்டானது? அரசனுக்கு, ராஜாவுக்கு உரித்தானது. எனவே இந்த குழந்தை இயேசு யார்? அரசர், யூதர்களின் அரசர். இவர் பிறந்திருக்கும் போதும் இவர் அரசர் தான் சொன்னாங்க. சிலுவையில் அரைஞ்சி தொங்க விட்ட பொழுது சிலுவைக்கு மேல என்ன செஞ்சாங்க? ஒரு குற்ற அறிக்கை எழுதி வச்சது. அதுலயும் ராஜான் தான் என்ன செஞ்சது, எழுதிச்சு. அதுல ஆர் அப்படின்னு இருக்கு பாருங்க, ஆர்னு ஒரு லெட்டர் இருக்கா? ஆ, அது வந்து ரெக்ஸ். ரெக்ஸ் அப்படின்னா ராஜா அப்படின்னு அர்த்தம். ஆ, பிறந்ததுல இருந்து சாகிற வரை அவரை ராஜான்னு தான் சொன்னாங்க. அவர் ராஜாவாகவே இல்லை, ரைட். அப்போ தங்கம் என்பது குழந்தை இயேசு அரசர் என்பதற்கான அடையாளம். ரெண்டாவது என்னது? தூபம். தூபம் தூபம் எதனுடைய அடையாளம்? தூபம் யாருக்கு காட்டுவோம் நம்ம? தூபம் யாருக்கு காட்டுவோம்? ஏமா தூபம் யாருக்கு காட்டுவோம்? கடவுளுக்கு காட்டுவோம். சாம்பிராணி, தூபம், ஊதுபத்தி யாருக்கு? கடவுளுக்கு. அப்போ இந்த குழந்தை இயேசு இன்னைக்கு மனுஷனா குழந்தையா பிறந்து கிடந்தாலும் இந்த குழந்தை இயேசு யார்? கடவுள், தெய்வம். இது தெய்வ குழந்தை என்பதற்கான அடையாளம் தான் இந்த தூபம். மூன்றாவது என்னது? வெள்ளை போளம். வெள்ளை போளம்னா என்னது?
நறுமண பொருள். இப்போ சாம்பிராணி நறுமண பொருள் தான். ஆனால் அது எப்படிப்பட்ட நறுமண பொருள் அப்படின்னா நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போது அடக்க வீடு, ஒரு வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா சவப்பெட்டியில் தூக்கி வைக்கிற போது வச்ச உடனே என்னத்தை தொளிப்போம்? அதில் பன்னீரை தொளிப்போமா இல்லையா? ஆ, பன்னீர். அது முன்னாடி இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்க, சென்ட்டு ஸ்ப்ரே அதெல்லாம் என்ன செஞ்சுக்கிடுறாங்க, அடிச்சுக்கிடுறாங்க. அப்போது வெள்ளை போளம் எதனுடைய அடையாளம்? இந்த குழந்தை இயேசு இப்பொழுது பிறந்திருந்தாலும் இவர் நமக்காக சிலுவையில் சாக போகிறார் என்பதற்கான அடையாளம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இயேசுநாதர் கல்லறையில அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மதலேன் மரியா நறுமண தைலத்தோட கல்லறைக்கு ஓடி போவா பாருங்க, கல்லறையில வைக்கிறதுக்கு. இயேசுநாதர் வீட்டில் இருக்கிற பொழுது ஒரு பாவியான பெண் இயேசுனுடைய பாதத்தை நறுமண தைலத்தால தொடச்சி கண்ணீரால் கழுவி தூ கூந்தலால துடைப்பா பாருங்க. உடனே ஆண்டவர் சொல்லுவார், அவளை தடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா இவள் என்னுடைய மரணத்தை குறித்து என்ன செய்கிறார் செய்கிறார் அதனால தடுக்காதீங்க. அப்போ பொன் என்பது எதுக்கு? இயேசு. இயேசு யாரு? எம்மா சொல்லுங்க, அரசர். இயேசு யாரு? அரசர். தூபம் என்பதற்கு இயேசு யாரு? கடவுள். வெள்ளை போளம் எதற்கு? இயேசு நமக்காக சாக போக. நல்லா யோசிச்சு பாருங்க. குழந்தை இயேசு அப்பதான் பிறந்திருக்கிறார், மாதா மடியில வச்சிருக்கிறாங்க, வெள்ளை போளத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுக்குறாங்க. உங்க சொந்தக்கார வீட்டுல யாராவது குழந்தை பெற்றிருந்தா குழந்தை பெத்த உடனே வீட்டுக்கு முத முத பார்க்க போறீங்க, என்ன வாங்கிட்டு போவீங்க? குழந்தை பெத்த வீட்டுக்கு பார்க்க போகும்போது என்ன வாங்கிட்டு போவீங்க? ஆ, ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு. இப்போ இவங்களும் கிஃப்ட்டு தான் கொண்டாந்தாங்க. என்ன கிஃப்ட் கொண்டாந்தாங்க? பன்னீர் கொண்டாந்துருக்காங்க சவப்பெட்டியில் ஊத்துறதுக்கு. நீங்கள் அப்படி வாங்கிட்டு போனால் என்ன சொல்லுவாங்க? நல்ல நாள் அதுமா என் வீட்டுக்கு வந்திருக்க பாரு, என் வீட்டுக்கே வராது, என் பிள்ளை மூஞ்சிலே முழிக்காத சொல்லிடுவோமா இல்லையா? ஆனால் மாதா சொன்னாங்களா, வெள்ளை போல கொண்டாந்த ராஜாரை பற்றி நீலாம் ஒரு அரசனா, நீலாம் ஒரு ஞானியா, இப்போதான் நானே கஷ்டப்பட்டு பிள்ளை பற்றி எடுத்து வச்சிருக்கேன், என் பிள்ளைக்கு இதை கொண்டாந்து கொடுக்கிய அப்படின்னு மாதா சொன்னாங்களா? சொல்லலை. அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த குடில்ல குழந்தையை கிடத்துகிற பொழுது கல்வாரியில் இந்த குழந்தை ஒரு நாள் என் மடியில் கிடத்தப்படும் அப்படின்னு யாருக்கு தெரியும்? மாதாவுக்கு தெரியும். எனவேதான் இயேசு அரசராக, இயேசு கடவுளாக, இயேசு நமக்காக செம்மறியாக இறக்கப் போகிறார் என்பதின் அடையாளம்தான் இந்த மூன்று அரசர்கள் கொண்டு வந்த காணிக்கைகள். சரி, இப்ப நாம் ஏதாவது, நீங்க ஏதாவது காணிக்கை கொண்டாந்துருக்கீங்களா? காணிக்கை ஏமா இன்னைக்கு திருவிழாவே காணிக்கை திருவிழா தான். இது ஞானிகள் திருவிழா, திருக்காட்சி திருவிழா, மூன்று ராஜாக்கள் திருவிழா, காணிக்கை திருவிழா அப்படின்னு பாரம்பரியமாக சொல்லக்கூடிய விழாக்கள். இந்த மூணு ராஜாக்கள் இன்னைக்கு காணிக்கை கொண்டாந்தாங்க. நீங்கள் ஏதாவது காணிக்கை கொண்டாந்துருக்கீங்களா ராஜாவுக்கு? செகண்ட் ராஜாவுக்கு இல்லை, குழந்தை இயேசுவுக்கு காணிக்கை கொண்டாந்துருக்கீங்களா?
சாமி காணிக்கை போடக்கு ஒரு ஒரு ரூபா வச்சுருக்கோம், ஆளுக்கு ஒரு ரூபா, இல்லைன்னா கிழிஞ்ச பத்து ரூபா வீட்டிலேருந்து எடுத்துருக்கோம். அதுவும் எல்லாருமே என்ன செஞ்சுறது இல்லை, கொண்டாடுறதில்லை. எல்லாருமா காணிக்கை கொண்டாந்துருக்கோம்? இல்லை இல்லை. கோயிலாண்டனூரில் பூசை முடிஞ்சோடனே காணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னு உபதேசியாரை எண்ணி சொல்ல சொன்னோம் அப்படின்னா ரொம்ப கேவலமாக போயிடும். நான் நீங்கள் காணிக்கை போடுறதை பற்றி பேச விரும்பலை, எப்போதுமே அதை நான் சொல்கிறதில்ல. ஆனால் காணிக்கை என்ன செய்யணும்? நாம் கடவுளுக்கு கொடுக்கணும். முன்னாடி அடையாள காணிக்கை கொடுப்பது உண்டு. என்ன காணிக்கை? ஆ, இப்போ அடையாள காணிக்கை கொடுக்கக்கூடாது அப்படின்னு திருச்சபையில் அதை நாம் நிறுத்திட்டோம். ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லா அடையாளத்திற்கும் அர்த்தம் இருக்கிறது. அடையாள காணிக்கை கொடுக்கிற பொழுது பல நேரங்களில் காணிக்கை என்பதற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடுகிறது. காணிக்கை என்பதற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடுகிறது. பல நேரங்களில் நாங்கள் குருவாக படிக்கிற பொழுது, செமினேரியில் படிக்கிற பொழுதும் சரி, இல்லைன்னா சிஸ்டர்ஸ் அவங்களுடைய நோவிஷேட்டில் இருக்கும் பொழுது, அப்போ தான் இந்த அடையாள காணிக்கையை ரொம்ப மண்டை கசக்கி புழிஞ்சி அதை அப்படி கொடுத்துருவோமா இப்படி கொடுத்துருவோமா, ரொம்ப வித்தியாசமாக கிரியேட்டிவாக கொடுத்துருவோமா அப்படிலாம் என்ன செய்வாங்க பார்ப்போம். ஒரு முறை திருப்பலியில் போய் நிற்கிற பொழுது காணிக்கை கொண்டு வராங்க. ஒருத்தன் வாசிக்கிறாங்க, ஒருத்தன் காணிக்கை கொண்டாங்க, கையில் களிமண். உங்களுக்கு தெரியும், களிமண்ணை கொடுத்துட்டு என்ன கமெண்ட்ரி வாசிப்பாங்க? குயவன் கையில் களிமண்ணை கொடுப்பதை போல கடவுளை உமக்கு இந்த களிமண்ணை கொடுக்கிறோம். அந்த களிமண்ணை வச்சுட்டு நான் என்ன செய்ய? சாமியார் என்ன செய்ய களிமண்ணை வச்சு? பிறகு ஐம்பூதங்கள் எல்லாம் ஒரு பலூனை கொண்டாந்து கொடுத்துட்டு, கடவுளே இந்த பலூனுக்குள் இருக்கக்கூடிய காற்றை என்ன செய்கிறோம்? அது சொல்லி முடிக்க முன்னாடி பலூன் வெடிச்சிட்டு காற்று போச்சு, காற்று போயிடுச்சு. தண்ணி, நெருப்பு, அந்த அம்மா கொண்டாந்த நெருப்பை கையிலே பிடிக்க முடியலை. தாய் தூர கீழே என் மேலே அள்ளி போட்டுறாத, பக்கத்தில் கொண்டு போய் வை, காணிக்கையை எடுத்துக்கிடுவோம். எல்லாம் முடிஞ்சாச்சு. கடைசி ஒரு அம்மா வந்து சும்மா வந்து நிற்குது. ஒருவேளை காணிக்கை அந்த அம்மாவுக்கு இல்லையா, கொடுக்கணும்னு சொன்ன காணிக்கை இல்லையா, இல்லை மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டா அப்படின்னு பார்த்தா, ஏம்மா காணிக்கை போய் எடுத்துட்டா. இல்லை ஃபாதர் இதான் காணிக்கை. எதுமா காணிக்கை? பொறுங்க ஃபாதர் வாசிப்பாங்க. ஏம்மா என்ன வாசிக்க? ஆ, ஆண்டவரே என்னுடைய வெறுமையை நான் என்ன செய்கிறேன்? காணிக்கை. எருமையை வச்சு நான் என்ன செய்ய? வெறுமை ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர்கிட்ட என்ன கொடுக்குறோமா? இப்போ அது அர்த்தமே இல்லை. காணிக்கை எதற்காக? ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய காணிக்கை எதற்காக? இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை இறை மக்களுக்கு பயன்பட வேண்டும். களிமண்ணையும் தண்ணையும் காத்தையும் நெருப்பையும் வெறுமையும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாது. நீங்க திருத்தூதர் பணிகளை வாசி பார்த்தீங்கன்னா திருத்தூதர்களுடைய காலடிகளில் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? அவருடைய சொத்து சுகங்களை எல்லாம் வித்து கொண்டு வந்து காலடியில் வைத்தார்கள். சபீரா முழுசு என்ன செய்யல, விற்கல. என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு வாட்சி பார்க்கிற பொழுது தெரியும். எல்லாத்தையும் என்ன செய்தார்களா? வித்து கொண்டாந்து காலடியில் வைத்தார்களாம். எனவே அங்கே தேவையில் உழல்வோர் என்று யாருமே இல்லை. காரல் மார்க்ஸ் சொல்லக்கூடிய பொது உடைமை சமுதாயம் அப்பவுமே திருத்தூதர் பணிகள்ல வந்துச்சு. எல்லா மக்களுக்கும் எல்லாவற்றையும் என்ன செய்தார்கள்? பொதுவாக வைத்திருந்து கொடுத்தார்கள். நீங்க நம்ம திருப்பலியில பாடக்கூடிய காணிக்கை பாடல்கள் எல்லாம் பாருங்க, ரொம்ப பிரமாதமா ரொம்ப கருத்தாள மிக்கதா இருக்கும். ஆனா அவ்வளவும் பொய்யா தான் இருக்கும். எதை நான் தருவேன் இறைவா, பொன்னும் பொருளும் என்னிடம் இல்லை, அப்படியா? உங்கள்கிட்ட பொண்ணும் பொருளும் இல்லையா? பாட்டு பாடுவேளா இல்லையா? பொன்னும் பொருளும் என்னிடம் இல்லை. இன்னைக்கு என்ன காணிக்க பாட்டு பாட போறீங்களா? அந்த பாட்டு தானா? Very good, super. பொன்னும் பொருளும் என்னிடம் இல்லை. பொய் தானே. உன்னிட்ட பொண்ணு இருக்கா இல்லையா? பொருள் இருக்கா இல்லையா? பிற பொன்னும் பொருளும் என்னிடம் இல்லை, அப்ப என்னத்தை கொடுப்பேன்? பிற வெறுமையை தான் காணிக்கையா கொடுக்கணும். ராயப்பர் சொன்னார் அன்னைக்கு, வெள்ளியோ பொன்னோ என்னிடம் இல்லை. உண்மையிலே அவர் ராயப்பட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரால் சொல்லுகிறேன், எழுந்து நடன்னு சொன்னார், எந்திரிச்சு நடந்தான். ஆனா இன்னைக்கு நாம பொய் சொல்றோம். பொன்னும் இல்லை பொருளும் இல்லை, எதை நான் தருவேன் இறைவா, என்னையே தருகிறேன் இறைவா, உள்ளதையெல்லாம் தருகிறேன். உள்ளதெல்லாம் யார் கொடுக்கா? சட்டப்பையை திறந்து பார்த்துட்டு அதுல இருக்கிறதுலே கிழிஞ்சு போன கசங்கி போன நோட்டை தான் என்ன செய்யறோம், காணிக்கையா. உள்ளதெல்லாம் கொடுக்கேன், அவ்வளோத்தையும் அள்ளிக்கு நம்ம காணிக்கையா போடுறோம். பாடுறது ஒண்ணு, இங்க செய்யறது ஒண்ணு. வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. அப்ப நாம பாடுகிற பாடலுக்கும் நாம வைக்கிற வழிபாட்டிற்கும் என்னதில்லை, சம்பந்தம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப காணிக்கை கொடுப்பது என்பது நான் சொன்ன மாதிரி திருத்தூதர் பணிகள் நூலில் இருப்பதை போல கடவுளுக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை அது பிறருக்கு பயன்பட வேண்டும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பைபிள்ல ஒரே ஒரு அம்மாவை தான் காணிக்கை கொடுத்த உடனே பெஸ்ட் சூப்பர் அப்படின்னு ஆண்டவர் பாராட்டினார். ஒரே ஒரு பாட்டி, ஒரு கிழவி கொடுத்த காணிக்கை எவ்வளவு ரூபா கொடுத்துச்சு? எவ்வளவு ரூபா கொடுத்துச்சு? ரெண்டு ரூபா கொடுத்துச்சு. எவ்வளவு ரூபா? ரெண்டு ரூபா. என்ன சாமி, நான் அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுதே, நீங்க என்ன சொல்ல மாட்டீங்க? ரெண்டு ரூபா கொடுத்த கிழவியை இயேசுநாதர் என்ன செஞ்சிருக்காரு? பாராட்டியிருக்கார். ஏன் பாராட்டினார்? அந்த அம்மா ரெண்டு ரூபா கொடுத்துச்சு அப்படிங்கிறதுக்காக அல்ல, அதில் இருந்த எல்லாத்தையுமே அந்த அம்மா என்ன செஞ்சுட்டு அடுத்த வேளை பிழைப்புக்கென்று வைத்திருந்ததையும் அந்த அம்மா என்ன செஞ்சுட்டு காணிக்கையா கொடுத்துச்சு. அதனாலதான் அந்த காணிக்கை சூப்பர்னு சொன்னார். இன்னைக்கு கொடுத்த தங்கத்தையும் வெள்ளை போலத்தெல்லாம் அவர் பெஸ்ட்னு சொல்லலை, அந்த அம்மா கொடுத்த ரெண்டு ரூபா. அப்ப தன்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுக்கிற. அப்ப காணிக்கை என்பது பணம் மட்டுமல்ல, பொருள் மட்டுமல்ல. ஆண்டவர் உனக்கு நேரத்தை கொடுத்திருக்கிறாரா? காணிக்கை என்பது என்ன? கடவுள் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திற்கு நீ கடவுளுக்கு செலுத்துகிற நன்றி, அதுதான் காணிக்கை. அப்ப நீ எப்படி காணிக்கை கொடுக்குறியோ அதுதான் நீ கடவுளுக்கு செலுத்துகிற நன்றி. நாம பல நேரத்துல கடவுளுக்கு என்ன செய்யறதுல நன்றி சொல்றதே இல்லை. அப்படியே செலுத்தினாலும் கஞ்சத்தனமா என்ன செஞ்சிருவோம், நன்றி. ஆனா ஆசீர்வாதம் மட்டும் என்ன செய்யணும்? அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி என்ன வேணும்? என்ன வேணும்? ஆசீர்வாதம் வேணும். ஆனா கடவுளுக்கு திருப்பி செலுத்தும் போது அங்க அமுக்கவும் முடியாது, குலுக்கவும் முடியாது, சரிஞ்சு விழவும் முடியாது. ஏதாவது சிந்தி செதறது வந்தா உண்டு. எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு குழந்தையாக பிறந்தவர். இந்த திருக்காட்சி பெருவிழாவில் நம் எல்லோருக்கும் தன்னையே காட்சியாக அவர் வெளிப்படுத்தினார். கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர். அதுதான் திருக்காட்சி பெருவிழா. அதைத்தான் இன்னைக்கு முதல் வாசகத்துல எழு ஒளி வீசுன்னு எஸ்ஐயா சொன்னார். இன்றைய தியான பாடல்ல எல்லா மக்களும் உம்முடைய ஒளி நோக்கி வருவார்கள், எல்லாரும் உமக்கு வணக்கம் செலுத்துவார்கள், எல்லோரும் உம்மை தேடி வருவார்கள். எல்லா மக்களும், வேண்டியவன் வேண்டாதவன், தெரிஞ்சவன் தெரியாதவன் அப்படி இல்லை, கடவுள் எல்லோருக்கும் கடவுள் என்று நம் எல்லோருக்கும் அவர் நம்மை வெளிப்படுத்துகிறார். அந்த ஆண்டவருக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமன். அனைவரும் எழுந்து நிற்போம். இறை நம்முடைய நம்பிக்கை.